வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி இட்லி வாக்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு இந்த இட்லி வாக்கிறதுக்கு என்ன மெஷர்மெண்ட் அப்படின்னா, நாலு கப்பு இல்லை நாலு அழாக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்து பன்னெண்டு மணி நேரம் நைட்டே ஊற போட்டுடணும். நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சிடணும். இந்த ஊற வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிக்க வேண்டாம். அந்த தண்ணியை விட்டு கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அழாக்கு உளுந்து ஒரு அழாக்கு உளுந்தே ஊற போ காத்தால எழுந்துச்சி ஒன் ஹவர் ஊற வச்சா போதும். வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு அதை நைட்டே ஊற வச்சுட்டு அரிசியை தனியாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா வெந்தயத்தை அந்த ஒரு அழாக்கு வெந்தயத்தை போட்டு நல்லா அரைச்சிண்டு குறவனை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே உளுந்தையும் போட்டு அரைச்சி இதுமாதிரி மாவு ரெண்டுத்தையும் போட்டு ஒன்றா கலந்து உப்பு போட்டு வச்சிடணும். வச்சிட்டோம்னாக்க நல்லா மாவு பொங்கி வந்துடும். பொங்கி வந்ததுக்கப்புறம் இதை வந்து இட்லி வாக்கணும். இப்போ இட்லி பானையில் தண்ணி வச்சு நான் சூடு வச்சுருக்கேன், சுட வச்சுருக்கேன். இந்தமாரி இட்லி பானையில் இருக்கிற தண்ணி சுட வச்சதுக்கப்புறம் நீங்கள் இட்லி வார்த்தைகள்னா இட்லி சாஃப்டாக இருக்கும். இந்த இட்லின்னு இல்லை, எந்த இட்லிக்குமே சொல்கிறேன். இப்போ இதை மாவு விட்டுட்டு ஒரு எட்டு நிமிஷம் நம்ம குக்கரில் இது இட்லி பானையில் வச்சா போதும், இட்லி நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து பார்ப்போம்.
என்ன கிடைக்கும் நைட்டு வேணால் பண்ணி
இப்போ இதேமாரி இட்லி பானையில் விட்டுட்டு நம்ம வந்து இதை மூடி இது எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லியை வேக வைக்கணும். இது தொட்டுக்கிறதுக்கு கார சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி சட்னி, சாம்பார் அப்படின்ட்டு எது வேணாலும் வச்சுக்கலாம். இது வெந்த உடனே எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
சொல்லுங்க, எல்லாம் அனுப்பிட்டாங்களா?
இப்போ நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லி ரெடி ஆயிடுச்சான்ட்டு பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சா போதும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ மாப்பிள்ளை சம்பா அரிசி செஞ்ச இட்லி ரெடி ஆயிட்டு. இன்னொரு விஷயம், நான் இதுக்கு வந்து வெள்ளை உளுந்து போடலை, கருப்பு உளுந்து, முழு உளுந்து, கருப்பு உளுந்து போட்டு அரைச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி பண்ணுங்க. நாலு டம்ளர் மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம். இப்போ இது எடுப்போம். இது உடம்புக்கு அவ்வளவு சத்தானதும் கூட, ஈஸி டைஜஸ்டபிள், ஃபுல் ஃபைபர் இருக்குது. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கோ. உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கோ. நன்றி, வணக்கம்.